இலங்கையோட பாராளுமன்ற தேர்தல் வந்து நடக்க போகுது. 2024ஆம் ஆண்டு இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து நடக்க போகுது. நவம்பர் மாதம் 14ஆம் தேதி வந்து இந்த பாராளுமன்ற தேர்தல் நடைபெற போகுது. இந்த தேர்தல் வந்து நான் முதல்ல பாராளுமன்ற தேர்தல் என்ன மாதிரி நடக்கும், எப்படி பாராளுமன்றத்துக்கு என்ன மாதிரி தெரிவு செய்வாங்கன்றதை வந்து உங்களுக்கு சிம்பிளாக சொல்லிடுறேன், எல்லாருக்கும் புரியக்கூடிய மாதிரி. பாராளுமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 ஆண்டுகள் கால எல்லை கொண்டதாக இருக்கும். அந்த பாராளுமன்றத்தில் மொத்தமாக 225 உறுப்பினர்கள் இருப்பார்கள். அதில் வந்து 196 பேர் வந்து மக்கள் வந்து வாக்களித்து தெரிவு செய்யப்படுவாங்க. மிச்சம் இருக்கிற 29 பேரும் தேசிய பட்டியல், அதாவது நாடு பூராவும் பெற்ற வாக்குகளில் வந்து அடிப்படையில் வந்து கட்சிகளுக்கு வந்து ஒரு விகிதாசார அடிப்படையில் பிரித்து கொடுப்பாங்க. கட்சிகள் பெற்ற வாக்குகள் அடிப்படையில் வந்து போனஸாக கிடைக்கும். அதை தான் வந்து போனஸ் போட்டுருவாங்க. இல்லை என்ன சொன்னால் தேசிய பட்டியல்னு சொல்லுவாங்க. இந்த தேசிய பட்டியல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்தலில் போட்டியிடாமல் இருக்கக்கூடிய, சில வேளை தேர்தலில் போட்டியிட முடியாத புத்திஜீவிகள் அவங்களுக்கு வந்து ஒரு சந்தர்ப்பம் வழங்கணுன்றக்காண்டி தான் வந்து இந்த முறை கொண்டு வந்தாங்க. மொத்தமாக 225 பேர் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படுவாங்க. 113 உறுப்பினர்களுடைய ஆதரவை பெற்றவர் வந்து பிரதமராக தெரிவு செய்யப்படுவார். அப்படி இல்லை என்று சொன்னால் தேசிய அரசாங்க நிலைமைக்கு போகும். தேசிய அரசாங்கம்னு சொன்னால் எல்லாருமே வந்து ஆதரவு கொடுப்பாங்க. எல்லா கட்சிகளை சேர்ந்தவங்களும் ஆதரவு கொடுத்து ஒரு எதிர்கட்சி என்பது வந்து ஒரு சிறிய அளவில் இருக்கும், உள்ளாட்சி காலத்தில் நடைபெற்றது போல் இருக்கும். அப்படியான ஒரு அமைப்பு முறை இருக்கும். அது வந்து ஒரு தேசிய அரசாங்க முறைன்னு சொல்லுவாங்க. அது பெரும்பான்மையோட பிரதமர் தெரிவு செய்யப்படுவார். நாங்கள் பாராளுமன்ற தேர்தல் பற்றி பிறகு விரிவாக பார்ப்போம். இப்போ வந்து யாழ் மாவட்டம், அதாவது யாழ் மாவட்ட தேர்தல் தொகுதின்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டமும் யாழ் மாவட்டமும் இணைஞ்சதாக வரும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக வந்து 6 பேரை தெரிவு செய்ய போகிறாங்க. போன முறை வந்து 7 நினைக்கிறேன், இந்த முறை 6. அதை விட வந்து ஒரு ஆசனம் வந்து குறைஞ்சிருக்குது. 9 பேர் வந்து போட்டியிடுவாங்க. மேக்சிமம் வந்து ஒரு கட்சியில் 9 பேர் போட்டியிடலாம். அதில் வந்து 6 பேரை தெரிவு செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன். புதுசாக வந்த முறையின்படி 6 பேர் வந்து தெரிவு செய்யப்படுவாங்க. இந்த 6 பேருக்காண்டி தான் இப்போ எத்தனையோ பேர் போட்டியிட போகிறாங்க யாழ் மாவட்டத்தில். இந்த சனத்தொகை அடிப்படையெல்லாம் பார்ப்பாங்க. அதன்படியில் வந்து இந்த முறை யாழ் மாவட்டத்தில் வந்து 6 பேர் தான் வெற்றி பெற போகிறாங்க. இதில் இருக்கிற பெரிய பெரிய பிரச்சனைகள் என்னென்னு சொன்னால், முதல் இருந்த மாதிரி இப்போ வந்து கட்சிகள் எதுவுமே நிரந்தரமாக இல்லை. நிறைய கட்சிகள் வந்து விடப்பட்டுட்டு கட்சிகளில் வந்து ஒற்றுமை இல்லை. இந்த 6 ஆசனத்தையும் வந்து எப்படியெல்லாம் கைப்பற்றுவாங்க என்று தான் நிறைய நான் கதைக்க போகிறேன். இந்த வீடியோவில் வந்து இப்போ இருக்கிற நிலைமையில வந்து எப்படி இருந்ததுன்னு சொன்னால், இப்படியே இருந்தாங்கன்னு சொன்னால் என்ன நடக்கும்னு சொல்லியும், அதை விட வந்து இந்த தேர்தலை வந்து புதியவராக வந்து ஒரு புதுமுகமாக அர்ச்சுனா ராமநாதனை வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு அதை பற்றி எல்லாமே வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அர்ச்சுனாவுக்கான இந்த தேர்தல் களம் எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய விடயங்களை உங்களோட பகிர போகிறேன். வாங்க தொடர்ந்து பேசலாம். மக்கள் மத்தியில் இப்போ வந்து பெரிய ஆதரவோடு இருக்கிற doctor archchuna வந்து இப்போ வந்து சிறைச்சாலையில் இருக்கிறார். அது சம்பந்தமான ஒரு வழக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கும்னு சொல்லியிருந்தோம். அதாவது அவரை வெளியெடுக்கிறதுக்காண்டி அந்த ஜனாதிபதி சட்டத்தரணி வந்து அவருக்காண்டி வாதாடி இருந்தார். அதை விட யாழ் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, மன்னார் மாவட்டத்தை சேர்ந்தவங்க எல்லாம் வந்து அவருக்கு வந்து வாதாடி இருந்தாங்க. வாத அடிப்படையில் வந்து அவங்க வந்து தீர்ப்பை வந்து வர 10ஆம் தேதி, அதாவது அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வந்து தீர்ப்பை சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. பெரும்பாலும் வந்து அவரை வந்து விடுவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான பிணைகளை வழங்குவதற்கான சந்தர்ப்பங்களை பற்றி எல்லாம் சுட்டி காட்டி வந்து வாதாடி இருந்தாங்க.
இனி வந்து நீதிமன்றம் எடுக்கிற முடிவு தான். நிறைய பேர் வந்து அவர் வந்து வைத்தியசாலைக்கு சென்ற விடயத்தை வந்து பெருசுபடுத்தியிருந்தாங்க. அதர் சாதாரண செக்கப்புக்காக தான் சென்றதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. பெருசாக அவ்வளவு பயப்படுற விஷயம் எதுவுமே இல்லை. doctor archchuna வந்து நல்லபடி தான் இருக்கிறார். வந்து 10ஆம் தேதி எப்படி நீதிமன்றத்துக்கு திரும்ப கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு அவருக்கு சில வேளை பிணை வழங்கப்படலாம். அவர் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கான எந்த தடைகளும் இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் வந்து எப்படியும் போட்டியிடுவார்னு நினைக்கிறேன். அது சார்ந்தவர்களால் வந்து அவருடைய வேட்பு மனு வந்து தாக்கல் செய்யப்படும் நினைக்கிறேன். இந்த முறை 9 பேர் வந்து போட்டியிட வேணும். மொத்தமாக வந்து 9 பேரை வந்து யாழ் மாவட்டத்தை பிரதிப்படுத்தி போட்டியிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் அவர் சொன்ன மன்னார் மாவட்டத்திலையும் போட்டியிடுவாங்கன்னு சொல்லி முல்லைத்தீவு மாவட்டமும் சொல்லியிருந்தாங்க. என்ன மாதிரி தெரியல. doctor archchuna வெளியில இருந்தால் அதை பற்றி எல்லாமே சொல்லியிருப்பார். இப்போ வந்து அவர்களுக்கு இருக்கிறார். அவர் வந்தால் பிறகு தான் நிறைய விடயங்கள் பேசக்கூடிய மாதிரி இருக்கும். அவர் 10ஆம் தேதி வருவார். ஆனால் 11ஆம் தேதியோட வேட்புமனு தாக்கல் முடியுது. பெரும்பாலும் அவர் வாரத்துக்கு முதலே வேட்புமனு தாக்கல் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். சொன்னால் அது சம்பந்தமான பிரச்சனைகள் இறுதி நேரத்தில் வந்துன்னு சொன்னால் அதை சமாளிக்கிறது கஷ்டம் தான் இருக்கும். பாராளுமன்ற தேர்தல் பற்றியே பேசுவோம். பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்போட சேர்ந்த கட்சிகள் வந்து நிறையவே பிரிஞ்சு நிற்கிது. தமிழ் கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இருக்கும்போது அது பலமான கட்சியாக இருந்தது. இப்போ வந்து எல்லாமே சிதறி போயிட்டுது. இப்போ அந்த எலெக்ஷன் மூட்டம் மட்டும் ஒன்றாக இருப்பாங்க, அதுக்கு பிறகு பிரிவாங்க. அப்படியான ஒரு கதையும் வந்து எப்போவுமே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை பற்றி இருக்குது. இப்போ வந்து யார் தலைவர் யார் செயலாளர் அந்த இழுபறி நிறைய எல்லாம் போகுது. அரசோட சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இல்லாதபடியாக இந்த தேர்தலில் வந்து நிறைய பேருக்கு வந்து பின்னடைவு ஏற்படுத்தும். ஒரு பொருளாதார ரீதியாகவும் சரி, இல்லைன்னு சொன்னால் ஒரு பதவி ரீதியாகவும் வந்து அது அவர்களுக்கு பின்னடைவு ஏற்படுத்தும். அதை விட வந்து புதிய முகங்களை கொண்டு வரணும் என்று விரும்பும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான புதிய முகங்கள் நிறைய பேர் வருவாங்க. அப்போ வாக்கு வந்து இன்னுமே பிரிஞ்சு செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படியெல்லாம் வாக்குகள் வந்து பிரியும் போது ஒருவேளை வந்து பழையவர்கள் வாரதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னால் மாற்று கருத்து உள்ளவர்கள் எல்லாம் வந்து ஒரு இடத்தை தெரிவு செய்யாமல் வேறு இடங்களுக்கு போகும்போது பழைய உறுப்பினர்களே வாரதுக்கான வாய்ப்பு இருக்குது. வழமையாகவே ஒரு பாராளுமன்ற தேர்தல்னு சொன்னால் ஒரு 2 கட்சியை பலப்படுத்தி இல்லைன்னு சொன்னால் 3 கட்சியை பலமாக கொண்டது தான் இந்த தேர்தல் இருக்கும். யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு சின்னமும் அதே போல் பார்த்தீங்கன்னா சைக்கிள் சின்னமும் வந்து பிரதானமாக இருந்தது. அவர்களுக்கு இடையில ஒரு போட்டியிலும் இருந்தது. ஆகவே தான் வந்து அந்த 2 கட்சியை சார்ந்தவர்களுக்கும் வந்து அதிக ஓட்டு வந்து கிடைச்சி அதிகமானவர்கள் வந்து அந்த கட்சி சார்ந்தவர்களாக வந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார்கள். இந்த முறை வந்து அப்படி இல்லாமல் அதெல்லாமே உடைஞ்சு சாதாரணமாக புதிய முகங்கள் வந்து சில பல வாரதுக்கு வாய்ப்பு இருக்கும். என்னதான் புதிய முகம் என்றால் சொன்னாலும் அந்த பழைய முகங்களை வந்து வெல்லக்கூடிய அளவில் வந்து இப்போ யாருமே வந்து இல்லைன்னு தான் சொல்லலாம். அப்படியானவர்கள் வந்து இன்னுமே வந்து உருவாக இல்லை. ஒரு வேளை இந்த தேர்தல் வந்து அவர்கள் உருவாக்கலாம். இந்த தேர்தல் வந்து அதிக வாக்குகளை வந்து சிதறடிக்கப்படுற வாக்கு தேர்தலாக இருக்கும். ஜனாதிபதி தேர்தலில் என்ன நடந்ததோ அதே போல ஒரு முறை தான் வந்து இந்த தேர்தலில் நடக்க போகுது. நிறைய போர்டு வந்து நிறைய பேருக்கு பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய கட்சிகள் சுயேட்சையாக போட்டியிடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு தான் வந்து வேட்புமனு ஏற்க போகிறாங்க. வேட்புமனு ஏற்க போகிறாங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 11ஆம் தேதி மட்டும் ஏற்பாங்க.
அடுத்த நவம்பர் மாதம் 14ஆம் தேதி தான் தேர்தல் நடக்க போகுது. அது வேற வந்து தேர்தல்கெல்லாம் இன்னுமே சூடு பிடிக்கும். அது வேறு அது சம்மந்தமாக நாங்கள் நிறைய விடயங்களை பேசுவோம். இதை விட நான் இன்னும் சொல்லி ஆகணும், டாக்டர் அர்ஜுனாக்கு வந்து இந்த தேர்தல் களம் எப்படி இருக்கும்னு சொன்னால் கிட்டத்தட்ட அவர் ஒரு 25,000 ஓட் வந்து வின் பண்ணினா கூட அவருக்கு கிடைச்சிருந்தா கூட வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் தென்மராட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 5000 6000 ஓட் தான் வந்து உலக காலம் வந்து முதல் கிடைச்ச ஆக்களுக்கு கிடைச்சிருக்குது ஒரு சாவச்சேரி தொகுதியில் ஒருவருக்கு கூடின வாக்கு. அதே போல தான் வந்து அர்ச்சுனாக்கு கிடைச்ச அது வந்து பெரிய பின்னடைவு. மற்ற இடங்கள்ல இருந்தும் வாக்கள் வந்து சேகரிக்கணும், வாக்கள் கிடைக்கணும். அவர் வந்து இனி வந்து போட்டிடுறவங்களும் வந்து வேறு வேறு பிரதேசங்களை சேர்ந்தவங்களாக இருந்தாங்கன்னா இருந்தெல்லாம் தென்மராட்சியை மட்டும் பிரதிநிதித்துவப்படுத்தாமல் யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் வந்து பிரதிநிதித்துவப்படுத்துகிற நல்லா. ஏற்கனவே வந்து அவர் 3 பேரை சொல்லியிருந்தார், மிச்சாக்களை வந்து அவர் சொல்லியிருந்தார். ஆனால் அவங்களோட வந்து அவருடைய கட்சி சார்ந்தவர்கள் வந்து இப்போ வந்து நெருக்கத்தோடு இருப்பார்கள், அது சம்மந்தமாக பேசியிருப்பார்கள், அது சம்மந்தமாக சில ரகசியங்கள் பண்ணப்படும். அதெல்லாம் வந்து வேட்புமனு தாக்கல் செய்யும்போது மக்களுக்கு அறிய கிடைக்கும். அந்த பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புதியவராக யாழ் மாவட்டத்தில் வந்து போட்டியில் இருந்தவராக பார்த்துக்கணும்னு சொன்னால் தென்மராட்சியை சேர்ந்தவர். இதற்கு முற்பட்ட தேர்தலில் வந்து அவர் வந்து வெற்றி பெறறதுக்கான வாய்ப்பு இருந்து கடைசி நேரம் தோல்வியை சந்தித்தார். அதே போல் இந்த முறையும் வந்து கடந்த முறை தேர்தலில் ரவிராஜ் சசிகலா, அதாவது ரவிராஜுடைய மனைவி, அவர் வந்து போட்டியில் இருந்து கடைசி நேரத்தில் வந்து தோல்வி அடைஞ்சார். தென்மராட்சி பிரதேசத்துக்கான அந்த பிரதிநிதித்துவம் வந்து ஒவ்வொரு முறையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாக்கள் எல்லாம் போயிடுச்சுது. இந்த முறை வந்து தென்மராட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒருவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் doctor archchuna ramanathan. அவர்கள் 2 பேரையும் விட இவருக்கு என்ன பலம்னு சொன்னால் எல்லா இடங்கள்லையுமே கொஞ்சம் அவரை விட கூடிய வாக்களை பெறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தென்மராட்சி தவிர்ந்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு புலம்பெயர் தமிழர்களில் வந்து ஆதரவு நிறைய இருக்குது. அப்படி புலம்பெயர் தமிழர்கள் ஆதரவு வந்து இப்போ வந்து இன்னுமே கூடியிருக்கு. எங்களுக்கு வர கொமெண்ட்ஸுகள் அதெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது அவர்களுக்கான ஆதரவை வழங்குங்கோ தம்பி, புலம்பெயர் தமிழர்களின் ஆதரவு வந்து கூடியிருக்கு. இந்த புலம்பெயர் தமிழர்கள் வந்து எப்படி தம்பி இந்த எலெக்ஷனில் ஓட் போடுவாங்கன்னு சொன்னால் அதுவும் வந்து ஒரு டெக்னிக் இருக்குது பாருங்கள். புலம்பெயர் தமிழர்களோட குடும்பங்கள் வந்து இங்கே தான் இருக்கும். இப்படி முதல் நாளில் ஒரு பிள்ளை இருந்தால் இல்லைன்னு சொன்னால் ஒரு அவர்கள் சகோதரம் இருந்தால் நிச்சயம் வந்து அவர்களை சார்ந்தவர்கள் வந்து ஒரு 7-8 பேர் இல்லைன்னு சொன்னால் 10 பேராவது இங்கே இருப்பாங்க. அவங்க ஒரு ஃபோனை போட்டு தம்பி அவருக்கு வாக்கை போடுங்கன்னு சொன்னால் அந்த வாக்கு கட்டாயம் போடுவாங்க நிறைய பேர். அப்படியான சந்தர்ப்பம் இருக்குது. அங்கே இருந்து கொண்டு இப்போவே இங்கே இருக்கிறவங்க அழுத்தம் கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. டாக்டர் அர்ச்சுனாவை போய் பாருங்க, doctor archchuna என்ன ஆச்சுது, அது சம்மந்தமான அப்டேட்டை கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களோட கருத்துக்கள் வந்து இங்கே வந்து செல்வாக்கு செலுத்தும். இந்த தேர்தலில் அவங்களோட செல்வாக்கம் ரொம்பவுமே வந்து எதிர்பார்க்கப்படுது. என்னை பொறுத்தவரை வந்து நிறைய பேர் வந்து அங்கே இருந்து வந்து இங்கே இருக்கிறவங்களை வந்து இயக்க ஆரம்பிப்பாங்க. தமிழர் வந்து இந்த தேர்தலை செய்ய போகிறாங்க, செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் அவதானித்த மட்டத்தில் இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னு சொன்னால் நிச்சயமாக வந்து அங்கேருந்து பணம் அனுப்புகிறவங்க, அங்கேருந்து தொடர்ந்து கதைச்சிட்டு இருக்கிறவங்க, டெய்லி கதைச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கதைப்பாங்க, நீங்கள் அவருக்கு போடுங்க அவருக்கு போடுங்கன்னு சொல்லி அதே ஒரு பெரிய ஓட்டை வந்து கன்வெர்ட் ஆகும். பார்ப்போம். என்ன நெருங்க நெருங்க நான் உங்களுக்கு நிறைய விடயங்களை சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் அந்த அப்டேட். doctor ramanathan archchuna வந்து போட்டியிட்டு வர நினைக்கிறேன். வேட்புமனு தாக்கல் செய்தால் பிறகு அவர் என்ன மாதிரி போட்டியிடுறார், அதே போல் என்ன சின்னத்தில் போட்டியிடுறார், அது சம்மந்தமாக எல்லா இதுகளையும் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அங்கால போக போக விட்டு பாராளுமன்ற தேர்தலில் இருக்கிறவங்களை பற்றி நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து நீங்கள் போடுற போட் வந்து ஒரு மாற்றத்துக்காண்டி இருக்குமா இல்லைன்னு சொன்னால் பழைய முறையிலான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக இருக்குமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.